அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள், பங்குனி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய கிருத்திகை நட்சத்திரமும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதை தாண்டி சதுர்த்தி திதியும் இருக்குது. அது பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை சதுர்த்தியாக இருக்குது. வளர்ப்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகர் பெருமானிடம் நமக்கு நிறைவான செல்வம் வேண்டும், நிறைவான பொன் பொருள் சேர்க்கை வேண்டும்னு வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒன்பது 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த ஒரே நாள்லேயே சேர்ந்து இருக்கிறதுனால குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதே வீடியோலேயே நம்மளுடைய கையில் இன்றைக்கி வரைய வேண்டிய பண அவசிய சிம்பல் குறித்தும் வந்து போட்டிருப்பேன். இன்றைக்கி அந்த சிம்பல் உங்களுடைய கையில் இருந்துச்சுன்னாவே அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் அந்த குளியல் முறையை லேட்டாக பார்க்குறவங்க கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை கால்காவது இன்றைக்கி கழுவிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே அந்த குளியல் முறையை பயன்படுத்துறது அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்று மதியம் ஒரு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள அந்த முப்பது நிமிடங்களுக்குள்ளார ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை ஒன்பது முறை மட்டும் சொன்னாலே கடன் பிரச்சனை தீரும் என்பது குறித்து அதில் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவரும் ஆறு முறை மட்டுமே சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான பாடல் வரிகள் குறித்து நான் தனி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாள்லையும் நம்ம தாராளமாக ஆறு முறை வந்து சொல்லலாம், தினந்தோறுமே சொல்லலாம். இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் தொடங்குறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்கும். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் வெறும் ஒன்பது மிளகு மட்டும் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். இன்றைக்கி அதை யார் செஞ்சாலும் சரி தாறுமாறான பணவரவு வந்து ஏற்படும். மேலும் மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு அபரிமிதமான பணவரவு அப்படிங்கிறது ஏற்பட்டுட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கெல்லாம் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பணவரவுக்குண்டான பரிகாரம் தான். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாச்சே, கடன் பிரச்சனை தீர்க்கும் பரிகாரம் சொல்லலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் நான் மேலே சொன்னேன் இல்லையா அந்த ரெண்டு வீடியோவும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பணவரவுக்கு. பணம் நமக்கு தாராளமாக பெருகுச்சு அப்படின்னாவே நம்ம வந்து வாங்கின கடனையெல்லாம் ஈஸியாக வந்து அடைச்சி முடிச்சிடலாம். மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு வராமலும் வந்து காப்பாற்றிக்கலாம். அதுக்காக தான் இந்த பரிகாரம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வளர்ப்பிறை சதுர்த்தியாகவும் இருக்குது.
மேலும் மாதத்தின் முதல் தேதியாகவும் இருக்குது. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு பதினஞ்சு தேதி ஆயிடுச்சுனாவே வாங்கின சம்பளமெல்லாம் காலியாயிட்டு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக அந்த மாதிரி ஒரு நிலை வந்து உங்களுக்கு வராது. மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து வந்துட்டே இருக்கும், கடன் வாங்கக்கூடிய நிலை வந்து வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லாவே வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரியும். அதுக்காக தான் இந்த பரிகாரம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ செஞ்சிங்கனாலுமே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. அது வந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் அப்படின்ட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து சுருக்கங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து இப்படி நீக்கிற மாதிரி உங்களுடைய விரலாலேயே வந்துட்டு அழுத்தம் கொடுத்து எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கோங்க. சுருக்கம் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, சும்மா நம்மளுடைய கைகளால் அதை வந்து தடவணும். அடுத்ததாக அந்த ரூபாய் நோட்டை வந்து ஒரு முறை பாருங்கள். அதில் எழுதியிருக்கிற சீரியல் நம்பர், அந்த ரூபாய் நோட்டினுடைய மதிப்பு ஐம்பது ரூபா பத்து ரூபான்னு போட்டிருக்கும் இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு பாருங்கள். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு பக்கமுமே அந்த ரூபாய் நோட்டை வந்துட்டு நீங்கள் கவனிங்க. பணத்தை நாம் கவனிச்சோங்கும் போது பணம் வந்து நம்மளை கவனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் ஒரு மூணு நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே வந்து பாருங்கள். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பொடி வந்து தேவைப்படுது. இதை வந்து சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பட்டை பொடி வந்து பணவசிய சக்தி மிகுந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய பணவரவு தாந்திரிக பரிகாரத்தில் இது முக்கியமான இடத்தை பிடிக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குற சகோதரிகளுக்கு இந்த பட்டையினுடைய அற்புதம் வந்து தெரியும். அதாவது முழு பட்டையை வச்சும் பரிகாரம் சொல்லியிருக்கேன், இந்த பட்டை பொடியை வச்சும் வந்து பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். எப்படி செஞ்சாலும் நமக்கு நல்ல ரிசல்ட் தான் அது கொடுக்கும். அதுவும் மாதத்தின் முதல் தேதி இந்த பட்டை பரிகாரம் நம்ம செஞ்சோம்னா அற்புதமான பலன்கள் வந்து கொடுத்துரும். இது வந்து நீங்கள் பவுடராக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பிஞ்சளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட வந்து பவுடராக இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு அதை இடிக்கல்ல போட்டு நல்லா கொட்டிட்டோ இல்லை மிக்சர் ஜாரில் போட்டுட்டோ ஓரளவுக்கு கொரகொரப்பான பவுடராவது நீங்கள் வந்துட்டு இடித்து வச்சுக்கோங்க. ஆனால் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போனீங்கன்னா இந்த பட்டை வந்து பவுடராகவே வந்து கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா டைம் கிடைக்கும் போது நீங்களே ஒரு நாலஞ்சு துண்டு பட்டையை மிக்சர் ஜாரில் அரைச்சி ஒரு பவுடர் மாதிரி சேகரித்து வச்சிட்டிங்கன்னா இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த ரெண்டு பொருள் தான் நமக்கு தேவை. இப்போ வந்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க.
மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மனசில் இப்போ பணம் சம்மந்தப்பட்ட அந்த கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. பணம் வந்து நம்மக்கிட்ட நிறையா சேரணுங்கிறதுக்காக தான் இதை செய்ய போகிறோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம எதுவும் நெகட்டிவாக வந்து யோசிக்கக்கூடாது. மூச்சு நல்லா ஆழமாக இழுத்து விட்டுக்கோங்க. அதன் பிறகு அந்த ரூபாய் நோட்டில் இந்த பட்டை பொடியை வந்து உங்களுடைய வலது கையால் வந்து நீங்கள் அப்படியே கொட்டுங்க. கொட்டிட்டு இப்போ இந்த ரூபாய் நோட்டில் நான் காட்டுற பாருங்க, இது வந்து ரூன் சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ரூனில் ஃபெகு டைப்பு. அதனால் இதை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் வரைங்க. நல்லா தெளிவாக தெரியணுன்ட்டு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதைய வரையணும். இப்போ இந்த ரூபாய் நோட்டு எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டுக்கு வெளியில் வந்துருங்க. அதாவது வாசப்படிக்கு வெளியில் வந்து நின்றுட்டு உங்களுடைய ஹாலை பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. நின்றுட்டு இப்போ வந்து அந்த ரூபாய் நோட்டை அப்படியே ஏந்தின மாதிரி பிடிச்சி ஃபோர்ஸாக வந்து இந்த பொடியை வந்து ஊதி விடுங்க. நீங்கள் ஊதி விடுறது உங்களுடைய ஹாலில் வந்து அப்படியே உழுகணும். எல்லாம் உழுகணுன்ட்டு இல்லை, ஓரளவுக்கு சும்மா ஒரு ரெண்டு மூணு துகள்கள் வீட்டில் பட்டுச்சு அப்படின்னா கூட போதும். அதை வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. சுத்தமாக ஊதிட வேண்டாம். ஒவ்வொன்று ரூபாய் நோட்டில் ஒட்டி இருந்துச்சு அப்படின்னா ஒட்டி இருக்கட்டும், அது அப்படி தான் இருக்கணும். ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் என்ன வீடு வந்து பெருக்கலை, வீடு வந்து க்ளீன் பண்ணல அப்படின்னா முதல்ல அதை பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இது செஞ்சதுக்கப்புறம் நம்ம வீடு வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த பட்டை பொடி வந்து நம்மளுடைய ஹாலில் வந்து இருக்கணும். அதனால் நீங்கள் முன்னாடியே க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இப்படி ஊதி விடுங்க. இது இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைக்கு வேணால் நம்ம வீடு பெருக்கும்போது சேர்த்து அள்ளிக்கலாம். இப்போ இந்த ரூபாய் நோட்டு இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளார எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இதை மடித்து வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற அந்த பட்டை பொடி கீழே கொட்டாத மாதிரி மடித்து வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். பிளித்தோரா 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 அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். பிளித்தோரா அப்படின்னா பெருகணும், அதாவது பணம் வந்து பெருகணும் அப்படின்னு வந்து அர்த்தம். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த பணத்தை இந்த ஒரு மாதம் முழுக்க நீங்கள் செலவு செய்யாத மாதிரி ஏதாவது ஒரு அடையாளத்தோட ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. ஏதாவது ஒரு தனி பர்ஸ்லேயோ இல்லை ஜிப்லாக் கவர்லேயோ இது மாதிரி ஏதாவது ஒரு அடையாளம் பண்ணி அதுக்குள்ளே போட்டு இதை வச்சுருங்க. இந்த மாதம் முழுக்க நீங்கள் அதை எடுக்காதீங்க. இது எங்கே இருக்குதோ இங்கே வந்து அதிகப்படியான பணவரவு வந்து ஏற்படும். இப்போ நீங்கள் அடுத்த மாதம் வேணால் தாராளமாக வேறு ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கு உங்களுடைய பர்சனல் யூஸுக்கும் இந்த காசை வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். மேலும் இப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த வார்த்தையை இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு எப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் வந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி சொல்லுங்கள். அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படுறதை யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.